கேக்கு திங்குமா அது?
ஆ நீ வண்டிக்கிட்டாங்க.
தின்னும்.
ஆ பாருங்க பாரு, குக்கரை விட்டு ஒரு இன்ச்சு மேலே இருக்கு.
பாப்பா வண்டி
அப்படி சமைக்கணும்.
ஆமாம், அப்படி சமைக்கணும்.
திங்க மாதிரி வருதா?
அப்படி
வாடி வாடி கேக்கு சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கும்ல. அங்கே பிரியாணி வேறு வந்துக்கிட்டு இருக்கு.
வாடி.
think official உக்கு அம்போடு வர வைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எதுக்கு நம்ம வண்டியை கழுவிட்டு இருக்கோம்னா, வண்டிக்கு பர்த்டேங்க. அதே மாதிரி நம்ம தங்கச்சி பாப்பாவுக்கும் birthday. சரி, அதான் வண்டிக்கு சேர்த்து படுத்துனதுனால சரி வண்டியை அப்படியே பாலிஷ் போட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டுங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூனை இருந்துச்சு. பூனை உங்களுக்கு பூனை பண்ணுற சேட்டை இருக்குங்க, பெரும் சேட்டைங்க. காலை விட்டா கடிக்குது, கையை விட்டா கடிக்குது. சரி தொடர்ந்து பாருங்கள். கேக் எதுக்கு இப்போ ஓப்பன் பண்ணுறேன்னா, சரி நல்லா இருக்கா இல்லை எப்படி உள்ளே இல்லை நஞ்சு வச்சா என்னான்னு பார்க்கறதுக்காண்டி இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் மட்டும் லைட்டாக டேமேஜாக இருக்குது. இதில் மெயின் ட்விஸ்ட்டே எங்கள் அம்மா தான் கேமராமேனும் பாருங்கள்.
அது எப்படி அமுக்கணுமாடா?
பூரா பூரா மாதிரி.
ஏதோ நான் அதோட எடுக்கிறேன். அப்படியே கேக் வெட்டி எங்கள் பத்த கிலோ பக்கத்துல வந்து கேட்க முடியாது.
நீ விலகேறியா?
Okay madam.
மூஞ்சி எங்கே பார்த்து விட்டுறீ லூசு.
இன்னும் வெட்டவே இல்லை.
அப்படி வெட்டமும் பக்கத்துல வா.
ஆ
இது எங்க தீப்பெட்டி?
எங்க
டீ பிடிங்களா?
தீப்பெட்டி வாங்க.
ஒரு டீ பிடி இல்லாம கூட
டீ பிடிங்க சார்? டீ பிடிங்க.
தீப்பெட்டி இருந்தா அங்கே எந்த இங்கே வா, இந்த ஓரத்தில் இருக்கா அங்கே.
ஒழுங்கா அப்படி
ஒரு பண்டல் வாங்கினேன்.
ஏன் திரும்படி கலையடிச்சுக்கிட்டு?
ஏன்
ஆ அந்த அதெல்லாம் எடுத்து ரெடியா வைடா.
எது அது அடிச்சிடலாம்.
ஒரு அடிக்கிறதுக்கு இந்த பத்தை
அது?
போன வாட்டி ஆள் நிறையா இருந்துச்சு. நம்ம இருக்கிறதே பற்ற வச்சுட்டு ஆவி பாவி.
போதும் இருக்காது.
இந்த பிள்ளை இந்த அமுக்க வேற.
அம்மா அப்பா அம்மாவை பாரு.
பத்தை பத்தை இது மூணுல
இந்த இதை வெடிக்கிறதே எப்படி? வா, கொஞ்சம் பக்கத்துல வா.
ம் ஏ பாப்பா திரும்படி.
அப்படியே
அது
இரு.
திரும்ப திரும்ப அப்படியே வந்து பக்கத்துல வந்து கேட்க.
நீ சும்மா இரு, நான் சொல்றேன்.
ஆறு ஆறு இருக்கு. ஆறு பையனடா
அதே அதை மட்டும் இருக்கும். இங்கே பக்கத்துல வந்து
ம்
நல்லா இருக்கு.
இங்கே வா. இங்கே அங்கே அந்த அப்படியே காமிச்ச பாருங்க.
பல்ல கலக்கம்.
இங்கே வா, இங்கிட்டு வா.
ஆ திரும்ப. ஆ
ஆ அப்படியே போயிடு.
ஆ
கொஞ்சம் மேலே தூக்கி.
ஆ வெற்றி.
இங்கூட நான் கூட இருக்கிறேன்.
ம் நீ ஓட வெட்டு.
வெட்டா. ஆ அங்கே தான்.
இந்த வா, ஸ்ப்ரே அடி.
அம்மா
அம்மாளுக்கு அப்புறம் அடிக்கலாம்.
அம்மா இல்லை, இந்த ஒரு எங்கிட்டு கோட்டை வச்சு மேலே அடிக்க நீ
இப்ப அடிக்காது அடிக்காது
போட்டாலும் அடிச்சிடாத.
ஆ
சும்மா அடி. எங்கிட்ட மேலே முட்டை இருப்பாட்டியாத.
சரி வெட்டுட்டு ஒரு வாட்டி அடிச்சு பார்த்துட்டா.
ஆ
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்க.
அடிக்காது.
போட்டாலும் அடிச்சிடாத.
சும்மா அடி. எங்கிட்ட மேலே முட்டை இருப்பாட்டியாத.
சரி வெட்டுட்டு ஒரு வாட்டி அடிச்சு பார்த்துட்டா.
ஆ சரி சரி சீக்கிரம் ஊது ஊது
ஊதா.
ஆ
ஊது.
அடிக்க வாடா.
அடி.
ஆ
ஏய் கேக் கூட போச்சு.
நான் அவ்வளோ பாசமா?
சரி அதுவும் செய்யாது.
இங்க வா. அடி, சும்மா அடி.
அடி.
கோட்டா.
ஆ
சூப்பரா.
ஆ.
என்னது?
இதை பிடிச்சி வாங்காரே ஆனந்த்.
இதான் இருக்கு.
அவன் மூஞ்சி அப்புறம் பாடுறா.
அது ஒண்ணுமே ஆகாது, இது ஒண்ணுமே ஆகாது.
பிறந்த நாளுக்கு முடித்தேன். ஆ.
இவ்வளோ இது இருக்கு.
அது ஒன்றும் சும்மா இல்லை, அதான் எடுத்துக்கலாம். ஒன்றும் பக்கத்தில் இருந்து ஒன்றும் எடு. ஆ
எடியா அப்படியே போட்டாடியா அவளை
வாப்பா பாய் வா
ஆ.
இவளை போட்டாடு.
ஆ அப்படியே வா, பக்கத்தில் வந்து நல்லது.
வா இங்க வா.
ஆ. ஆ.
இல்லை, நான் வீட்டில் நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ. என்னடா இதாச்சு?
இங்கிட்டு திரும்ப பாப்பா.
மைக் ஆன் ஆயிடுச்சு.
நீ இங்கிட்டு வா போட்டா.
ஊர் மாதிரி இருப்ப.
போ, நீ போ,
ஆ.
இரு.
ஆ.
நீ வாங்கி விட்டு விடு.
நீ ஊட்டு.
எனக்கு தான் பேசுறது. அடி கூட்டுறியா பூரா.
இந்த இந்த பேச்சு தான் நமக்கு பிடிக்காது.
ஆ.
ஆமா பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேன்றா.
ஆ.
சரி, எடு எடு எடு. நீ அப்பா நீ நீ கொடு.
ம்.
ஆ விடுதேன்.
நல்லா எடுக்கணும் ஆக்கணும்.
ம், அண்ணனுக்கு.
இந்தா
மூஞ்சி அப்படியே தொடடி.
ஆ, அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அங்கே பிரியாணி வேறு வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
பிரியாணி வேலை அமர்த்துங்க. இதெல்லாம் இவ்வளோ காசு ஊற்றி வாங்கியிருக்கேன்.
இந்த
இதெல்லாம் தேவையில்லாதது ஆனந்து.
ஆ.
ஆ
ஏய், வீடியோ ஓடல ஓடலையாடா?
இது ஓடி தருவியா?
ஏன்
ஓடி தருவியா? சரி, அப்படியே முடிஞ்சுச்சு.
ஏன் ஒரு வாட்டி நல்லா திரும்ப கலாச்சு செயின் போடாம
செயின் ஓடல இல்லை.
அது என்னத்துக்கு அதெல்லாம் எனக்கு
ம்.
போடணும்னா இங்கே.
கேட்க நில்லுடா அப்படியே நில்லு.
கேக் எடுத்துடா.
டேய் இப்போ ஒன்றா எடுத்துக்கலாம். அப்படியே பூரா தூக்கிட்டு வர புச்சு கீழே விழுந்து வரும்டா.
ஆ, போ போ. நீ கேமரா
ஆமாம்
அது ஒன்று தான் வா.
கேமராமேன் பின்னாடியே போ.
இங்கிட்ட சாப்பிடலாம்.
ஆ வா,
தலை தலை மாதிரி
ஓகே.
தலையை மூடி மூடி எடுக்கிறாரு. இங்க மேல இருந்தாரு.
முதல்ல சீர் கொண்டு வர மாதிரி இருக்கணும்.
வண்டி பண்ணாலே
ஏ
ஆ அதுக்கு ஒரு இது வைக்கல.
இந்த எலுமிச்சை மலக்கு
எறும்பு வரல அப்படிதான்.
நீ எல்லாம் இப்படி போன வாட்டி பத்தி பற்ற வச்சு அப்படியே அழகாக சந்தன குங்குமம்
ஆ
இந்த வாட்டி
அடுத்து இந்த வாட்டியெல்லாம் உங்களுக்கு நல்லாவே இல்லை.
சாப்பிட்ரு நைட்டுக்குள்ள வண்டி.
எனக்கு கொண்டாட பிடிக்கல.
நல்லா இருக்கு. நீ ஐடியா சொல்லணும்.
நான் போயிருக்கணும் மேலூருக்கு.
போதும்.
இல்லாட்டி மேலே வரேன்னு சொல்லுவேன், அப்புறம் அங்கே வந்து எதுவும் வாங்க மாட்டேன்.
அவன் சாப்பாடு போடணும்.
ஏன் இருடி கட்டிக்கிறட்டும்.
எனக்கு பைக் மேலே கஷ்டம் எனக்கு.
ஏய், இங்க அங்கே இருக்கு.
அது எங்கன்னா கட்டு சும்மா.
இங்கே எட்டினா பிடிச்சிக்கிட்டா நல்லா இருக்கும்ல டைட்டா.
அது எங்கே பிடிச்சாலும் அது கரெக்டாக இருக்கு. நீ கட்டு. இங்கே கொண்ட வேணும்.
வலிக்கிட்டு போகணும்.
ரெண்டு ஸ்டிக்கரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க.
உங்க
ம். போதும். இந்த
நீ கேமரா கையை வச்சுட்டு இப்படி மறைச்சிக்கிட்டு இருக்கு.
இருளடா
ம்
வண்டி அப்படியே போட்டாடுறேன்.
ஃபோட்டோ
என்ன அப்படி உட்காந்துட்டு என்ன?
வண்டியோட லுக் அப்படிதான்.
அப்படியே வண்டியில் நிப்பாட்டி தலையடிச்சுக்கு. ஏய் கேக்கு திங்கவாது
ஆ, நீ வண்டிக்கிட்ட நில்லு.
தின்னு.
ஆ பாருங்க, பொங்கல் மாதிரி பொங்கிக்கிட்டு இருக்கு.
பாப்பா வண்டிக்கிட்டு.
ஆ பாரு,
நீ சமைச்சதையும் பாரு, நான் சமைச்சதையும் பாரு, எது டேஸ்டா இருக்கு பாருங்க.
அதை விடு. இங்கே பாரு, குக்கரை விட்டு ஒரு இன்ச்சு மேலே இருக்கு.
ஆ, அப்படி சமைக்கணும்.
ஆமாம், அப்படி சமைக்கணும். யார் ஊரா சூப்பர் சமையல்.
காலையில் பிரியாணி, இப்போ பிரியாணி.